ஐபிஎல் டி டுவெண்ட்டி இந்த சீசனை பொறுத்தளவுல கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு போட்டி நடக்குது, அதுவும் அறுபத்தஞ்சு நாட்கள்ல. ஸோ அப்படி பார்க்கும்போது இதுல பன்னெண்டு போட்டி வந்துட்டு டபுள் ஹேட்டர்ஸ் முறையில வந்துட்டு நடக்க போகுது, அதாவது ஒரே நாளில் ரெண்டு ரெண்டு போட்டியா. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த சீசனை பொறுத்தளவுல, அந்த டி டுவெண்ட்டி ஐபிஎல் சீசனை பொறுத்தளவுல கிட்டத்தட்ட பதிமூணு சிட்டில நடக்க போகுது. அது எந்தெந்த சிட்டி அப்படின்னா சென்னை, மும்பை, பெங்களூரு, ஹைதராபாத், விசாகப்பட்டினம், லக்னோ, டெல்லி, அதுக்கப்புறம் அகமதாபாத், முல்லான்பூர், ஜெய்ப்பூர், தரம்சலா, கவுஹாத்தி, அதுக்கப்புறம் கல்கட்டா. இந்த மாதிரியான பெரிய பெரிய நகரங்கள்ல வந்துட்டு நடக்க போகுது இந்த ஐபிஎல் டி டுவெண்ட்டி சீரியஸ் இந்த வருஷத்தை பொறுத்தளவுல. ஐபிஎல் தொடர் பொறுத்தளவுல ஃபைனலா, அதாவது குவாலிஃபயர் ஆகுறாங்கல்ல, இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் போட்டி அப்படிங்கிறது மே மாசம் இருபதாம் தேதி ஹைதராபாத்ல இருக்க ராஜீவ் காந்தி சர்வதேச அரங்கத்துல நைட்டு நடக்க போகுது. ஐபிஎல் தொடர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதுல வந்து பார்க்கும்போது குவாலிஃபயர் ஆகும்ல இந்த டீம், இது வந்துட்டு நம்ம மே மாசம் இருபதாம் தேதி ஹைதராபாத்ல இருக்க ராஜீவ் காந்தி சர்வதேச அரங்கத்துல வந்துட்டு நடக்க இருக்குது அன்னைக்கு நைட்டு. செகண்ட் குவாலிஃபயர் அப்படிங்கிற அந்த போட்டி வந்துட்டு மே மாசம் இருபத்தி மூணாம் தேதி கொல்கத்தால இருக்க ஈடன் கார்டன் மைதானத்துல வந்து நடக்க இருக்கு. சோ இந்த ஐபிஎல்ல எலிமினேட் ஆகுதுல இந்த டீம் வந்துட்டு மே மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி அதே ஹைதராபாத்ல இருக்க ராஜீவ் காந்தி சர்வதேச அரங்கத்துல நடக்க இருக்குது அன்னைக்கு நைட்டு. அதுக்கப்புறம் இதே இறுதி போட்டி இதை பொறுத்தளவுல மே மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி கொல்கத்தால இருக்க ஈடன் கார்டன் மைதானத்துல வந்து நடக்க இருக்கு. இந்த ஐபிஎல் சீசனை பொறுத்தளவுல குரூப் ஏ, குரூப் பி இந்த மாதிரியான ரெண்டு பிரிவு அப்படிங்கறத பிரிச்சிருக்காங்க. இதுல குரூப் ஏல வந்துட்டு எந்தெந்த டீம் எல்லாம் உள்ள வருது அப்படின்னா C S K, Kolkata Knight Riders, Rajasthan Royals, அதுக்கப்புறம் ஆர்சிபி, punjab kings, இதெல்லாம் வந்துட்டு குரூப் ஏலையும், குரூப் பில வந்துட்டு mumbai indians, sunrisers hyderabad, அதுக்கப்புறம் வந்து gujarat titans, delhi capitals, அதுக்கப்புறம் வந்து lucknow super giants, இந்த அணியெல்லாம் குரூப் பில வந்து வச்சிருக்கிறாங்க. குரூப் ஏல இருக்க csk அணி, அவங்களுக்கு கீழே இருக்க நாலு அணியோட தலா ரெண்டு போட்டி. அதுக்கப்புறம் வந்து குரூப் பில இருக்க அதுல கேபிட்டலா இருக்க நம்ம மும்பை, அதுக்கு கீழே இருக்க தலா ஒரு போட்டியும் பதினாலு லீக் ஆட்டத்துல வந்துட்டு மோத போறாங்க. மார்ச் இருபத்தி மூணாம் தேதி மிகப்பெரிய அளவுல, அதாவது ரெண்டு பிக் டீம் சூப்பர் கிங்ஸும் மும்பை இந்தியன்ஸும், இந்த ரெண்டு பிக் டீமுமே மார்ச் இருபத்தி மூணாம் தேதி இவங்களுடைய முதல் ஆட்டத்தை வந்து தொடங்குறாங்க. மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வந்துட்டு ஆர்சிபி, மார்ச் முப்பதுல ராஜஸ்தான், ஏப்ரல் அஞ்சு வந்து டெல்லி, ஏப்ரல் எட்டு வந்துட்டு பஞ்சாப், ஏப்ரல் பதினொன்று வந்து கல்கட்டா, ஏப்ரல் பதினாலு வந்துட்டு லக்னோ, ஏப்ரல் இருபது வந்து மும்பை, ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபைவ் வந்துட்டு சன்ரைசர்ஸ், ஏப்ரல் முப்பது வந்து பஞ்சாப், மே த்ரீ வந்துட்டு ஆர்சிபி, மே செவன் வந்து கல்கட்டா, மே டுவெல் வந்துட்டு ராஜஸ்தான், மே எயிட்டீன் வந்துட்டு குஜராத். இவங்க எல்லா பேருமே நம்ம csk அணியோட மோதுறாங்க இந்தந்த டேட்ல.